Hi friends, welcome back to my channel Sorgaboomi Madurai. இந்த வருடம் ஆடி கிருத்திகை எப்போது வருகிறது என்பதை பற்றியும், ஆடி கிருத்திகையின் சிறப்புகளை பற்றியும், குழந்தை செல்வத்திற்காக காத்திருக்கவங்க இந்த நாளில் எப்படி விரதமிருந்து வழிபாட்டு முறைகள் செய்யணும் அப்படின்றத பற்றியும் தெளிவாக பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஆடி மாதத்தில் வர்ற மிக முக்கியமான விரத நாட்களில் ஒன்று தான் ஆடி கிருத்திகை. இந்த நாளில் முருகப்பெருமானோட கோயில்கள் அனைத்துலேயுமே விழா எடுத்து கொண்டாடுவாங்க. மாதந்தோறும் வர்ற கிருத்திகை நட்சத்திரம் அன்னைக்கு விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டாலும் ஆடி கிருத்திகையில் விரதமிருந்து வழிபடுவது மிக முக்கியமானதாகும். இதனால் அம்பிகையோட அருளும் ஒரு சேர கிடைக்கும். குழந்தை செல்வதற்காக காத்திருக்கவங்க, வாழ்க்கையில் வெற்றி வேணும்னு நினைக்கிறவங்க ஆடி கிருத்திகை அன்னைக்கு விரதம் இருந்து முருகப்பெருமானையும் அம்பிகையையும் வழிபடலாம். அன்றைய தினத்தில் முருகப்பெருமானை கோவிலுக்கு சென்று தரிசிப்பதும் அவருக்கு பாலாபிஷேகம் செய்து வழிபடுவதும் மிகவும் ஏற்றதாகும். முருகப்பெருமானுக்கு நடக்கும் அபிஷேக ஆராதனைகளை காண்பவர்களுக்கு அனைத்து நலன்களும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. ஆடி கிருத்திகை ஏன் இவ்வளோ சிறப்பாக சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தோன்னா, ஆடி மாதத்தில் வர்ற ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி ஞாயிறு, ஆடி பௌர்ணமி, ஆடி தபசு, ஆடி பெருக்கு, ஆடி பூரம், ஆடி அமாவாசை, வரலட்சுமி விரதம் என கிழமை, திதி, நட்சத்திரம் அனைத்துமே அம்மனுக்கு உரியதாகத்தான் குறிப்பிடுவது வழக்கம். ஆடி மாதத்தில் வர்ற பெண் தெய்வங்கள் தவிர மற்ற தெய்வ வழிபாடும் சிறப்பித்து சொல்லப்படாது. ஆனால் இந்த மாதத்தில் அம்மன் வழிபாட்டிற்கு இணையான பெருமையை தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்குரிய ஆடி கிருத்திகை பெற்றுத்தரும். முருகப்பெருமான் மற்றும் சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவி இணைந்த வடிவமாக கருதப்படுவதால் தான் அவருக்கு இத்தனை சிறப்புகள் உள்ளது. முருகப்பெருமானை நம்ம உள்ளன்போட வழிபட்டோம்னா உலகில் உள்ள அனைத்து தெய்வங்களையும் வழிபட்ட பலன் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அது எப்படின்னா, முருகப்பெருமான் சிவபெருமானோட 5 திருமுகங்களுடன் ஆறாவதாக உள்ள அதோ முகத்தில் உள்ள நெற்றிக்கண்ணிலிருந்து தான் தோன்றினார். அதனால அவர் சிவபெருமானோட அம்சமாகவும் பராசக்தியின் மொத்த சக்தியையும் உள்ளடக்கிய வடிவமான வேலினை கையில் தாங்கி இருப்பதால் அவர் சக்தியின் அம்சமாகவும் கருதப்படுகிறார். அது மட்டுமல்லாமல் மலை மேல் இருப்பதனால அவர் திருமாலோட அம்சமாகவும் பிரணவத்திற்கு பொருள் சொல்லி தந்தைக்கே பாடம் நடத்தியதால் விநாயகரின் வடிவமாகவும் விளங்குவதால் தான் முருகப்பெருமானை வணங்கினால் உலகில் உள்ள அனைத்து தெய்வங்களையும் வணங்கிய பலன் கிடைக்கும்னு சொல்றாங்க. முருகன் அப்படின்ற நான்கெழுத்து பெயரில் மு அப்படின்னா முகுந்தன், அதாவது விஷ்ணுவையும், ரு என்றால் ருத்ரன், அதாவது சிவபெருமானையும், க என்றால் கமலன், அதாவது பிரம்மாவையும், இன் என்பது தமிழ் மொழியின் கடைசி எழுத்தையும் குறிக்கும். தமிழ் கடவுளாகிய முருகப்பெருமானோட தத்துவமே மும்மூர்த்திகளையும் உள்ளடக்கியதாகும். அதனால் நம்ம முருகப்பெருமானை வழிபட்டோம்னா உலகில் உள்ள அனைத்து கடவுளையும் வழிபட்டதற்கு சமம். கார்த்திகை நட்சத்திரத்திற்கு மட்டும் இத்தனை சிறப்புகள் எப்படி வந்துச்சுன்றதை இப்போது பார்க்கலாம். சிவபெருமானோட நெற்றிக்கண்ணில் இருந்து தோன்றிய முருகப்பெருமானை 6 கார்த்திகை பெண்கள் தான் வளர்த்தாங்க. அவங்கள சிறப்பிக்கிற விதமாகத்தான் அவர்கள் முருகப்பெருமானுக்குரிய நட்சத்திரமாக கருதப்படுவார்கள் அப்படின்னும், அந்த நாளில் கார்த்திகை பெண்கள் 6 பேருமே வழிபடப்படுவார்கள் என்றும், கார்த்திகை நட்சத்திரத்தன்று முருகப்பெருமானை வழிபடுபவர்களுக்கு அனைத்து நலன்களுமே கிடைக்கும் என்றும் சிவபெருமான் வரமளித்தார்.
அவர் அளித்த வரத்தின்படி தான் கார்த்திகை நட்சத்திரத்தன்று முருகப்பெருமானுக்குரிய நட்சத்திரமாக கருதப்பட்டு அந்த நாளில் பக்தர்கள் அனைவருமே விரதம் இருந்து வழிபடுறாங்க. அதுவும் அம்பிகைக்குரிய ஆடி மாதத்தில் வரும்போது கூடுதல் சிறப்புடையதாக கருதப்படுகிறது. இந்த ஆண்டு ஆடி கிருத்திகையானது ஜூலை 30ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று வருகிறது. ஜூலை 29ஆம் தேதி பகல் 2:41 மணிக்கு துவங்கி ஜூலை 30ஆம் தேதி பகல் 1:40 மணி வரை கிருத்திகை நட்சத்திரம் உள்ளது. ஜூலை 29ஆம் தேதி பகல் பொழுதிலேயே கிருத்திகை நட்சத்திரம் துவங்கியிருந்தாலும் சூரிய உதயத்தின் போது இருக்கும் நட்சத்திரமே அன்றைய நாளுக்குரிய நட்சத்திரமாக கருத வேண்டும். அப்படின்றனால ஜூலை 30ஆம் தேதியை தான் ஆடி கிருத்திகையாக எடுத்துக்கொண்டு விரதம் இருக்க வேண்டும். இந்த நாளுக்கு இன்னொரு சிறப்பும் இருக்குது. முருகர் வழிபாட்டிற்கு உகந்த செவ்வாய்க்கிழமையோட அம்பாளுக்குரிய ஆடி இரண்டாவது செவ்வாயும் சேர்ந்து வருது. இதனால அம்பாள் மற்றும் முருகப்பெருமான் இருவரோட அருளுமே ஆடி கிருத்திகை விரதம் இருப்பவங்களுக்கு ஒரு சேர கிடைக்கும். இப்போது ஆடி கிருத்திகையின் விரத வழிபாட்டு முறைகளை பற்றி பார்க்கலாம். குழந்தை செல்வத்துக்காக காத்திருக்கவங்க இந்த நாளில் சூரிய உதயத்திற்கு முன்னாடியே எழுந்து நீராடிவிட்டு அருகில் இருக்கும் முருகப்பெருமானோட ஆலயத்திற்கு சென்று வழிபாடுகளை மேற்கொண்ட பிறகு விரதத்தை தொடங்கலாம். கோயிலுக்கு போக முடியாதவங்க வீட்டில் பூஜை அறையிலேயே முருகப்பெருமானை நினச்சி விரதத்தை தொடங்கலாம். இந்த நாளில் காலையிலிருந்து மாலை வரைக்கும் எதுவுமே சாப்பிடாம இருந்து முருகப்பெருமானை மனதிலே நினைத்து வழிபட வேண்டும். வயதானவங்க, உடல்நல சரியில்லாதவங்க பால் பழங்கள் மட்டும் எடுத்துக்கொண்டும் விரதத்தை இருக்கலாம். அன்றைய தினத்தில் கந்த சஷ்டி, கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, திருப்புகழ் போன்ற பாடல்களை பாராயணம் செய்யலாம். மந்திரங்கள் எதுவுமே தெரியாதவங்க ஓம் சரவணபவன்ற ஆறெழுத்து சடாட்சர மந்திரத்தை அன்றைய தினம் முழுவதுமே உச்சரித்து கொண்டே இருக்க வேண்டும். குழந்தை செல்வத்திற்காக காத்திருக்கவங்க அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய ஜெகமாயை அப்படின்னு தொடங்குற திருப்புகழ் பாடலை பாராயணம் செய்யணும். அன்றைய தினத்தில் உங்களால் விரதம் இருந்து வழிபட முடியலைனாலும் உங்கள் வீட்டில் இருக்கிற முருகப்பெருமானோட திருவுருவ சிலை, வேல் இதுக்கு கட்டாயம் பாலாபிஷேகம் செஞ்சு வழிபடுங்க. ஆலயத்திற்கு சென்று முருகப்பெருமானுக்கு நடக்கும் அபிஷேக ஆராதனைகளுக்கு உங்களால் முடிஞ்ச அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்தும் முருகப்பெருமானோட அருளை பரிபூரணமாக பெற முடியும். பின்பு மாலை நேரத்தில் முருகப்பெருமானோட ஆலயத்திற்கு சென்று அவரை வணங்கிவிட்டு விரதத்தை முடித்து கொள்ளலாம். இப்போது ஆடி கிருத்திகையின் விரத வழிபாட்டு பலன்களை பற்றி பார்க்கலாம். ஆடி கிருத்திகை விரதத்தை கடைபிடிக்கிறது மூலமாக வாழ்க்கையில் அனைத்து நன்மைகளையும் நீங்கள் பெற முடியும். குழந்தை பேறு உண்டாகும் என்றும் சொல்லப்படுகிறது. அதிலும் ஆடி இரண்டாவது செவ்வாய் வழிபாடும் சரி, ஆடி கிருத்திகை விரதமும் சரி, குழந்தை வரம் தரக்கூடியதாகத்தான் இருக்கு. இந்த வருடம் இது இரண்டுமே ஒரு சேர வருகிறது. குழந்தையில்லாத தம்பதிகள் இந்த நாளில் விரதமிருந்து முறையாக முருகப்பெருமானை உள்ளன்போடு வழிபட்டால் நிச்சயம் குழந்தை வரம் கிடைக்கும். இதுவரை திருமணம் ஆகாதவங்க அல்லது திருமணம் செய்ய பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கிறவங்க ஆடி கிருத்திகையில் முருகப்பெருமானை வழிபட்டால் கண்டிப்பாக திருமணம் நடக்கும். அது மட்டுமில்லாமல் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும், பிரச்சனையிலிருந்து விடுபட வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த ஆடி கிருத்திகை முருகப்பெருமான் வழிபாடு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்.
அதனால் இந்த ஆடி கிருத்திகை தினத்தை யாரும் தவற விட்டுறாதீங்க. முருகப்பெருமானோட அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் சரவணபவ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுட்டு ஆல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.